ஸ்ரீசக்கர வரதாச்சாரியம் சுத்தசத்வ குருத்தமம் ஸ்ரீநிதிம் ராகவம் வந்தே ஹி அபார கருணாகரம். Kavasam Konnect நேயர்களுக்கு நமஸ்காரம். பெரியாழ்வார் திருமொழியில முதல் பத்து, முதல் திருமொழி, நாலாம் பாசுரத்தை இன்றைய தினம் நாம் காண உள்ளோம். நாமெல்லாம் இப்ப எங்க இருக்கோம்? நம்ம செல்போன் முன்னாடியோ டிவி முன்னாடியோ லேப்டாப் முன்னாடியோ இல்லை, நம் வீட்டிலோ அலுவலகத்திலோ காரிலோ இல்லை. நாம் எல்லோரும் இப்போ கோகுலம் ஆயர்பாடியில் இருக்கிறோம். கண்ணன் பிறந்திருக்கிறான். பெரியாழ்வார் யசோதை கண்ணன் பிறந்தான் என்பதை கொண்டாடி கொண்டிருக்கிறாள். சுற்றி ஆயர்கள்லாம் கொண்டாடுறா. அதுல மூன்றாவது பாசுரம் கடந்த பகுதியிலே பார்த்தோம். அந்த மூணாம் பாசுரத்துல எல்லோரும் வந்து நந்தகோபன் திருமாளிகைக்குள்ள போய் கண்ணன் தொட்டில்ல கிடக்கான், அவனை பாக்கறா, பார்த்துட்டு திரும்ப வரா. இவன் சாமானிய குழந்தை இல்ல, இதுவரைக்கும் நாங்க எந்தெந்த ஆண்கள்லாம் பார்த்திருக்கோமோ அவ யாருக்கும் இவனுடைய ஜாடை வராது. நேற்று வரை பெருமாள் ஆளும் உலகம்னு உலகத்தை நினைச்சோம், இன்று முதல் இந்த குழந்தை தான் உலகத்தையே ஆள போறதுன்னு சொல்லிட்டு சொல்லிட்டு அவரவர் வெளியில போறா இல்லையா? போனவர்கள்லாம் தங்கள் வீட்டுக்குள் சென்றார்களாம். வீட்டுக்கு போனா வீட்டு வேலை பார்க்கணுங்கிற எண்ணமா வரும். இந்த குழந்தையை அல்லவோ பார்த்துட்டு போயிருக்கா. அப்போ கண்ணனை பார்த்து விட்டு வீடு திரும்பியவர்கள் என்ன செய்தார்கள், அதை சொல்வதுதான் நாலாம் பாசுரம். அப்போ மூணாம் பாசுரம் நந்தகோபன் திருமாளிகை வாசல்ல அவ என்ன கமெண்ட் சொன்னா. நாலாவது பாசுரம் அவரவர் வீட்டுக்குள்ளே போய் எப்படி கொண்டாடினார்கள். பாசுரத்தை பார்த்துருவோமா? முதல் பத்து, முதல் திருமொழி, நாலாம் பாசுரம். உரியை முற்றத்து உருட்டி நின்று ஆடுவார், நறு நெய் பால் தயிர் நன்றாக தூவுவார், செறி மென் கூந்தல் அவிழ திளைத்து எங்கும் அறிவு அழிந்தனர் ஆய்ப்பாடி ஆயரே. உரியை முற்றத்து உருட்டி நின்று ஆடுவார், நறுநெய் பால் தயிர் நன்றாக தூவுவார், செரிமன் கூந்தல் அவிழத் திளைத்து எங்கும் அறிவழிந்தனர் ஆய்ப்பாடி ஆயரே. இப்போ குட்டி கண்ணனை பார்த்துட்டு அவரவர் வீடு திரும்புறாளாம். வீடு திரும்பினாலும் வீட்டு வேலையை பார்க்கணும்லாம் எண்ணம் வரலையாம், வேறு விஷயத்துல சிந்தனை போகலையாம். நமக்கெல்லாம் கோவிலுக்கு போறோம், பெருமாளை சேவிக்கிறோம்னா ஆச்சுப்பா தரிசனம், அடுத்து வீட்டுக்கு வந்தா டிவி ஆன் பண்ணி டிவி பார்க்க ஆரம்பிச்சிருவோம், அல்லது YouTube ல ஏதாவது வம்பு பார்க்க ஆரம்பிச்சிருவோம். ஆனா அவர்கள் அப்படி இல்லை. கண்ணபிரானை சேவிச்சுட்டு வீட்டுக்கு வரா, என்ன ஆனந்தம் அவளுக்கு, இப்படிப்பட்ட குழந்தை நம்ம ஊர்ல பிறந்திருக்கானே, இவன் நிரந்தரமா இனி நம்மளோட தானே இருக்க போறான், பிறக்கும் போதே இவ்வளவு அழகு, இன்னும் ஒவ்வொரு நாளும் இந்த குழந்தை வளரும் போது என்னென்ன சேஷ்டிதங்கள் பண்ணுவானோ, என்னென்ன லீலைகள் பண்ணுவானோ, ஆகா இதெல்லாம் நாம என்னென்னலாம் பார்க்க போறோம். ஒரு நிமிடம் நினைத்து பார்த்தார்கள். கிருஷ்ண லீலைய கற்பனை பண்ணி பார்க்கும் போதே ஆனந்தம் தானே. அந்த ஆனந்தத்தை எப்படி வெளிப்படுத்துறதுன்னு தெரியாம நேரா வீட்டுக்கு வந்தவா என்ன பண்ணாலாம், உரியில பால் தயிர் வெண்ணெய் நெய் எல்லாம் வச்சிருந்தா அந்த உரியோட பால் தயிர் எல்லாத்தையும் கொண்டு வந்து முற்றத்துல உருட்டி விட்டு அப்படியே பாலும் தயிரும் ஆறாக ஓட கண்ணன் பிறந்தான் கண்ணன் பிறந்தான்னு வீட்டுக்குள்ள வந்து கொண்டாட ஆரம்பிச்சுட்டாளாம். அதான் உரியை முற்றத்து உருட்டி நின்று ஆடுவார். உரியை உரிய கொண்டு வந்தாளாம். மணவாள மாமுனிகள் வியாக்கியானம் பண்றார், வெறும் சாதாரண உரி இல்ல, உள்ளுக்குள்ள விஷயம் இருக்கு, ஆயர்களின் செல்வமான பால் இருக்கு, தயிர் இருக்கு, வெண்ணெய் இருக்கு, நெய் இருக்கு. ஆனா நீங்காத செல்வமான கிருஷ்ணனை பார்த்துட்டா இதெல்லாம் ஒரு செல்வமானு உரியை அந்த உரியை எடுத்துன்னு வந்து முற்றத்து உருட்டி வீட்டு முற்றத்துல அப்படியே உருட்டி விடுறாளாம். அப்படி உருட்டி விட்டா உரி ஒரு பக்கம், அந்த பாத்திரம் அந்த பானை இருக்கு இல்லையா, அந்த உரியில் வைக்கப்பட்ட பானை அது அப்படியே உருண்டு ஓடின்னு இருக்கு. இன்னொரு பக்கம் பாலும் தயிரும் வெண்ணையும் அப்படியே ஆறாக ஓடின்னு இருக்கு. அதை பத்தி அவ கவலைப்படல, எங்கள் மகிழ்ச்சியை வேற எப்படி வெளிப்படுத்துறது. அப்ப உரியை முற்றத்து உருட்டி, உரியில இருந்த அத்தனை விஷயமும் கொண்ட பாத்திரங்களை எல்லாம் முற்றத்திலே உருட்டி விட்டு நின்று ஆடுவார். நின்றுனா நிலைத்து நின்று, ஆடுவார்னா நாட்டியம் ஆடினார்கள். எல்லாரும் நின்னுதானப்பா ஆடுவா, உக்காந்தா ஆடுவார்னா அப்படி அர்த்தம் இல்ல. நின்று நிலைத்து நின்று ஆடுதல்னா என்ன அர்த்தம்னா, சும்மா ரெண்டு ஆட்டம் ஆடிட்டு அதோட நிக்கலையாம். கண்ணன் பிறந்தான் கண்ணன் பிறந்தான் கண்ணன் பிறந்தான்னு நிலைத்து நின்று நீண்ட நேரம் ஆடினார்கள். இந்த விஷயம் அப்படியே பாகவத புராணத்திலும் சுகபிரம்மம் தெரிவிக்கிறார். அப்படியே ஸ்லோகம் இருக்கு. கோபாஃப் பரஸ்பரம் ஹிருட்டாகா ததி க்ஷீர கிருதாம்புபிகி ஆசிஞ்சந்தோ விலிம்பந்தோ நவநீதைச்ச சிக்ஷிப்புகு. ஆனந்தப்பட்ட கோபர்களும் கோபிகைகளும் என்ன பண்ணான்னா, ததி, ததினா தயிர், க்ஷீரம்னா பால், கிருத்தம்னா நெய், நவநீதம்னா வெண்ணெய், இது எல்லாத்தையும் எடுத்துட்டு அந்த பானையை உருட்டி விட்டு ஒருவர் மீது ஒருவர் தெளித்து கொண்டு, இன்னைக்கும் பிருந்தாவன கொண்டாட்டம்னாலே அப்படியே வெண்ணெய் அப்படியே கையில எடுத்து மொத்தமா முகத்துல அப்புவது, அதுதான் பிருந்தாவன கொண்டாட்டம். அப்படி வெண்ணையும் பாலையும் உருட்டி விட்டு பானைகளெல்லாம் ஓட விட்டு உரியை முற்றத்து உருட்டி நின்று ஆடுவார். அடுத்து என்ன பண்ணாலாம், இந்த குழந்தை பிறந்திருக்கே, இது நன்னா இருக்கணும், க்ஷேமமா இருக்கணும், நாம கனவு காண்றோம், அவன் நிறைய விளையாட போறான், நிறைய சேஷ்டிதங்கள் பண்ண போறான், எல்லாம் ரசிக்க போறோம்னு. அதுக்கு அந்த குழந்தை நன்னா இருக்கணும் இல்லையா, பாதுகாப்பா இருக்கணும் இல்லையா, குழந்தைக்கு எந்த கேடும் தீங்கும் வராம இருக்கணும்னா பெற்றோர்கள் பொதுவா தானம் பண்ணணும்னு சாஸ்திரம். குழந்தை பிறந்ததுமே பெற்றோர்கள் தானம் பண்ணா குழந்தை நன்னா இருக்கும். ஆனா கிருஷ்ணனுக்கு என்ன பண்ணாலாம், ஆயர்பாடியில உள்ள அத்தனை பேரும் இந்த குழந்தைய பார்த்துட்டு வந்து அந்த குழந்தை நன்னா இருக்கணும், அவனுக்காக நந்தகோபுர சார்புல நாங்களும் தானம் பண்றோம்னு நந்தகோபுரம் பண்ணிட்டார், நாங்களும் பண்றோம்னு நறுநெய் பால் தயிர் நன்றாக தூவுவார். நறு நெய், வாசனம் கமழக்கூடிய நறுமணம் மிக்கதான நெய்யையும் பால், அந்த நறுங்கிறத இதுக்கும் சேர்த்துக்கோங்க, நறுமணம் மிக்க பால், தயிர் நறுமணம் மிக்க தயிர், நறு நெய் பால் தயிர், பால் தயிர் நெய் உள்ளிட்டவற்றையெல்லாம் நன்றாக, இந்த இடத்துல நன்றாகனா மொத்தமாகன்னு அர்த்தம். தங்கள் வீட்டுல எவ்வளவு பால் எவ்வளவு தயிர் எவ்வளவு நெய் இருந்ததோ மொத்தமாக தூவுவார். இங்க தூவுவார்னா ஒருத்தர் மேல ஒருத்தர் தூவிண்டான்னு அர்த்தம் இல்லை. ஏன்னா உருட்டின போதே அதெல்லாம் தூவுறதெல்லாம் ஆயிடுத்து. இங்க தூவுதல்னா தானம் கொடுத்தல்னு அர்த்தம்.
ஏன்னா கொடுப்பதையும் தூவுதல். ஆண்டாள் நாச்சியார் தூயோமாய் வந்து நாம் தூமலர் தூவி தொழுதுன்னா பாருங்க, பெருமாள் மேலாக பூவை தூவுறோம்னு அர்த்தம் இல்ல, புஷ்பத்தை சமர்ப்பிக்கிறோம்னு அர்த்தம். அது போல தூவுவார் என்றால் தானம் கொடுத்தார்கள். ஏன்னா அவள்கிட்ட இருக்கிற செல்வம் அதுதானே. அவள்கிட்ட தங்கம் வெள்ளி இருந்தா அதை கொடுத்துருவா, அவர்கள்ட்ட பால் தயிர் நெய் தான் இருக்கு. எங்க கிருஷ்ணன் நன்னா இருக்கணும், எங்க கிருஷ்ணன் நன்னா இருக்கணும், அவன் பல்லாண்டு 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 வாழணும். அதற்காக நறு நெய் பால் தயிர் ஆகியவற்றையெல்லாம் நன்றாக மொத்தமாக எடுத்து தூவுவார், தானம் செய்தார்கள். அதுக்கப்புறமும் அந்த மகிழ்ச்சிங்கிறது மட்டும் குறையலையாம். மகிழ்ச்சியில என்ன பண்ண ஆரம்பிச்சுட்டாலாம், கூத்தாட தொடங்கினார்களாம். எப்படின்னா செரிமென் கூந்தல் அவிழத்திழைத்து, செரினா நெருக்கமான அர்த்தம், செறிவு மிக்க நெருங்கி இருக்கக்கூடிய, மென்னுனா மென்மையான, செரிமென் கூந்தல்னா அவளுடைய கேசம் எப்படி இருக்கான், நெருக்கமா இருக்கான். ஹேரை தானே சொல்லுவா, திக் ஹேர் அப்படின்னா நல்லா இருக்குன்னு அர்த்தம். ரொம்ப ஸ்பார்ஸா போயிடுத்துனா சீக்கிரமா வழுக்க விழுந்துரும்னு அர்த்தம். அதனால செரி நன்றாக நெருக்கமாக இருக்கக்கூடிய, மென் மென்மையாக இருக்கக்கூடிய கூந்தல், அவளுடைய கேசங்கள் எல்லாம் அவிழ அப்படியே நாட்டியம் ஆடுறா. ஆண்களும் குடுமி வச்சுட்டு இருப்பா, பெண்களும் கூந்தல் பின்னின்னு இருப்பா. இப்ப இவர்கள் நாட்டியம் ஆடும் போது என்ன ஆறுதான், ஆண்களுடைய குடுமியும் அவிழ்ந்திருத்தான், பெண்கள் பின்னி கொண்டு இருக்கக்கூடிய பின்னலும் அவிழ்ந்திருத்தான். அவிழ திளைத்து, இந்த இடத்துல திளைத்துன்னா நடனமாடின்னு அர்த்தம். தங்கள் நெருக்கமான மெல்லிய கூந்தலானது அப்படியே எல்லா புறமும் அப்படியே சிதறி அது அவிழ்ந்து போகும்படியாக திளைத்து மகிழ்ச்சியில் நாட்டியமாடினார்கள். அப்ப இந்த மூன்று விஷயம் மட்டும்தான் பண்ணினார்களா? ஒண்ணு, உரியில உள்ள பானையெல்லாம் உருட்டி விட்டது. ரெண்டு, தானம் கொடுத்தது. மூணாவது நாட்டியமாடியது. இது மட்டுமானா? இல்ல, இன்னும் என்னென்னவோ பண்ணா, என்ன செய்யலாம் செய்யக்கூடாதுங்கிறது கூட புரியாத அளவுக்கு எங்கும் அறிவழிந்தனர் ஆய்ப்பாடி ஆயரே. எங்கும்னா ஊரெங்கும்னு அர்த்தம். அந்த கோகுலம் ஆயர்பாடியில ஊரெங்கும் ஒரு வீடு மிச்சம் இல்லாமல் எல்லாரும் கண்ணனை வந்து சேவிச்சுட்டா. சேவிச்சுட்டு போன அத்தனை பேருமே எங்கும் எல்லா வீட்டில் உள்ளவர்களும் அறிவு அழிந்தனர். அவளுக்கு அறிவே அழிஞ்சு போயிடுதான். அறிவு அழிவதுன்னா என்னன்னா, மணவாள மாமுனிகள் வியாக்கியானம் பண்றார், எது செய்யலாம் செய்யப்படாதுங்கிற அந்த விவேகம்ங்கிறது போயிடுதான். ஏன்னா பொதுவா அதுவும் ஆயர்கள் குறிப்பா பாலை வந்து அப்படி கொட்ட விட மாட்டா, பால் குடத்தை உருட்டி விட மாட்டா. பொதுவா பண்ணக்கூடிய வழக்கம் கிடையாதுதான். ஆனா கண்ணன் பிறந்த மகிழ்ச்சியில அதெல்லாம் எங்களுக்கு என்ன செய்யலாம் செய்யக்கூடாதுன்னுலாம் தெரியாது. எங்களுக்கு எங்க கிருஷ்ணன் பிறந்திருக்கான், நாங்க கொண்டாடணும், அந்த ஒரு எண்ணத்தில் அந்த ஆனந்தத்தின் மேலீட்டில அறிவு அழிந்தனர். என்ன செய்யலாம் செய்யக்கூடாதுங்கிற அந்த விவேகம் அதை கூட அழிந்த நிலையில் ஆய்ப்பாடி ஆயரே, ஆய்ப்பாடி கோகுலத்தில் உள்ள ஆயரே, அத்தனை ஆயர்களும், அந்த மாடு மேய்க்கக்கூடிய ஆண்கள் என்ன, பெண்கள் என்ன, கோபர்கள் என்ன, கோபிகைகள் என்ன, ஆயர்கள் என்ன, ஆய்ச்சிகள் என்ன, அவ அத்தனை பேரும் இப்படி கண்ணன் பிறந்தான் கண்ணன் பிறந்தான் என்று தங்கள் வீட்டுக்கு திரும்பி போய் கொண்டாடினார்கள். அதுதான் இந்த பாசுரம். உரியை முற்றத்து உருட்டி நின்று ஆடுவார், நறு நெய் பால் தயிர் நன்றாக தூவுவார், செறி மென் கூந்தல் அவிழ திளைத்து எங்கும் அறிவு அழிந்தனர் ஆய்ப்பாடி ஆயரே.
உரியை முற்றத்து உருட்டி நின்று ஆடுவார், நறுநெய் பால் தயிர் நன்றாக தூவுவார், செறிமென் கூந்தல் அவிழத் திளைத்து எங்கும் அறிவழிந்தனர் ஆய்ப்பாடி ஆயரே. உரியில உள்ள பானையெல்லாம் கொண்டு வந்து முற்றத்திலே உருட்டி நாட்டியமும் ஆடுகிறார்கள். பால் தயிர் நெய்யெல்லாம் ஆறா ஓடின்னு இருக்கு. இன்னொரு பக்கம் நறுமணம் மிக்க பால் தயிர் நெய் உள்ளிட்டவற்றையெல்லாம் அவர்கள் தானமாகவும் கொடுக்கிறார்கள். குழந்தை நன்னா இருக்கணுங்கிறதுக்காக தங்களுடைய நெருக்கமான மெல்லிய கூந்தல் அப்படியே அவிழ்ந்து போகும்படியாக நாட்டியமும் ஆடுகிறார்கள். இதற்கு மேலும் பல செய்தார்கள். என்ன செய்யலாம் செய்யக்கூடாதுங்கிறது கூட புரியாத அளவுக்கு கண்ணன் பிறந்த மகிழ்ச்சி ஆயர்பாடியில உள்ள அத்தனை பேரையும் ஆக்கிரமித்துக் கொண்டது என்பது பாசுரத்தின் பொருள். இதற்கு அடியேன் வழங்கும் ஆங்கில வடிவம். They started rolling the vessels with milk, curd and ghee on the floor. They donated fragrant milk, curd and ghee for the protection of the child. They danced so much that their hairlocks got disheveled. The entire Ayarpadi felt so elated that they didn't know what to do and what not to do என்பது இதற்கான ஆங்கில வடிவம். இனி இதற்கு அடுத்த பாசுரம், வீட்டுக்கு போனவாளுக்கு திருப்தி வரல, திரும்ப கிருஷ்ணனை பார்க்கணும்னு ஆசைப்பட்டாளாம். எப்படி கண்ணனை தேடி ஓடி ஓடி வந்தார்கள்? அடுத்த பகுதியில் காண்போமா? பெரியாழ்வார் திருவடிகளே சரணம்.
உரியை முற்றத்து உருட்டி நின்றாடுவார். நறுனை பால் தயிர் நன்றாக தூவுவார். உரியை முற்றத்து உருட்டி நின்றாடுவார். நறுனை பால் தயிர் நன்றாக தூவுவார். செறிமென் கூந்தல் அவிழ திளைத்து எங்கும் அறிவழிந்தனர் ஆய்ப்படி ஆயரே. செறிமென் கூந்தல் அவிழ திளைத்து எங்கும் அறிவழிந்தனர் ஆய்ப்பாடி ஆயரே.